Welcome everyone. So நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் பேட்டர்ன் சீரிஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா நியூமரிக் ரீசனிங்கில் இருக்கிற one of the topic. So already நம்ம ஆல்ஃபா நியூமரிக் ரீசனிங்ல வந்து ஒரு 3 வீடியோஸ் போட்டிருக்கோம். Number series, then alpha numeric reasoning சொல்லிட்டு ஒரு 3 வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துட்டு வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி அது ஒரு டாபிக் தான் வந்து கண்டினியூஸ் பேட்டர்ன் சீரிஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா SSC, TNPSC, group 1, group 2 லெவல்ஸில் கேட்டுட்ருக்காங்க. குரூப் 4லேயும் சில டைம்ஸ் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ அதனால் இந்த வீடியோ Skip பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ continuous pattern series வந்து எப்படி இருக்கும்னா ஆல்ஃபபெட்ஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து ஆல்ஃபபெட்ஸாக இருக்கும். சில இதில் வந்து நம்பர்ஸும் ஆல்ஃபபெட்ஸும் ரெண்டும் சேர்ந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது வெறுமனே ஆல்ஃபபெட்ஸ் மட்டும் வச்சு பார்க்க போகிறது பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த ஆல்ஃபபெட்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா எப்படி வேணால் இருக்கலாம். ஓகேவா? இந்த சீரீஸ் வந்து லெட்டர் சீரீஸ் வந்து எப்படினாலும் இருக்கலாம். ஒன்று ஏஏ இருக்கலாம், ஒன்று bb இருக்கலாம், ஒன்று சிசி இருக்கலாம், இல்லைன்னா ஏபிசி இருக்கலாம், இல்லை சிபிஏ இருக்கலாம். ரிவர்ஸில் எப்படினாலும் கொடுக்கலாம். இல்லைன்னா இங்கே பாருங்கள், இப்போ ஏபிசிடி இப்படி இருக்குன்னா அடுத்து பிசிடிஇ, அப்புறம் டிஇஎஃப். ஸோ இந்த ஒன்று விட்டு ஒன்று இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இருக்கலாம், எப்படினாலும் இருக்கலாம். ஸோ அது கொஷினை பொறுத்து. ஸோ இதுக்கு நம்ம தெளிவாக இதில் ஸ்ட்ராங் ஆகணும்னா நம்ம டெய்லியும் ஒரு 5 சம்ஸ் நம்ம போட்டு பார்த்தாலே போதும். டெய்லியும் ஒரு 5 சம்ஸ் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நீங்கள் continuous pattern series வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடலாம். ஓகேவா? ஸோ இது ஒரு நாள் முக்கிய, ஏன்னா எஸ்எஸ்சிலாம் இது வந்து இந்த டாபிக் வந்து ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. மினிமம் ஒரு கொஷின்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபபெட்ஸ் மட்டும் வச்சு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஆல்ஃபபெட்ஸ் மட்டும் வச்சு பார்க்க போகிறோம். ஒரு 5 to 6 sums மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு ஆல்ஃபபெட்ஸும் நம்பர்ஸும் சேர்ந்து உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? இந்த ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்த மாதிரி இந்த கொஷின் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து கொஷின் வந்து இந்த மாதிரி லாஸ்ட்லேயும் கொடுத்துருக்கலாம், உங்களுக்கு மிடில்லையும் கொடுத்துருக்கலாம். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு கொஷின் நம்ம பார்ப்போம். ஸோ உங்களுக்கு புரியும். இந்த 5 கொஷினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு. இந்த 5 கொஷினும் ஒவ்வொரு விதமான pattern வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது? MNO இருக்குது. திருப்பி NO இங்கே ரிப்பீட் ஆகுது. NOPQ OPQRS. So இது எப்படி ரிப்பீட் ஆகிருக்கு? ஃபஸ்ட்டு பாருங்களேன், MNO first இந்த இது பாருங்கள், MNO வருதா? அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க? NOP, அதாவது MNOக்கு அப்புறம் P வருமா? ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா M cut பண்ணிவிட்டு NOPயை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க? MNOPQ. இங்கே 3 லெட்டர்ஸ் இருக்குது, இங்கே 4 லெட்டர்ஸ் இருக்குது. கவுண்ட்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. இங்கே 3 லெட்டர்ஸ், இங்கே 4 லெட்டர்ஸ், இங்கே பாருங்க, இங்கே 5 லெட்டர்ஸ். ஓகேவா? ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இங்கே என்ன வருது? MNO, next வந்து NOPQ. ஓகேவா? என்ன பண்ணிருக்காங்க? NOPQ next letters. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க? என்ன கட் பண்ணிவிட்டு OPQRS.
PQRS போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க? OPQRS போட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? ஓவை கட் பண்ணிவிட்டு PQRSTன்னு போடணும். PQRST. ஓகேவா? ஏன்னா இங்கே 5 லெட்டர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. 6 லெட்டர் இன்னொரு நம்ம அடுத்தது போடலாம். மொத்தமே உங்களுக்கு 5 ஸ்பேஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ 5 ஸ்பேஸில் நீங்கள் ஓவை கட் பண்ணிட்டீங்கன்னா PQRST. So அது எங்கே இருக்குது? Option C is the right answer. உங்களுக்கு இந்த இடத்துல என்ன வரும்? PQRST. So உங்களுக்கு வந்து இதில் 3 விதமான pattern, 4 விதமான pattern இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க? MNO எடுத்திருக்காங்க. So MNO first pattern. So அந்த பேட்டர்ன்லேருந்து எம்மை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு NO next அடுத்த ரெண்டு லெட்டர் சேர்த்துருக்காங்க. அடுத்து ஓவை கேன்சல் பண்ணிட்டு அடுத்த 2 லெட்டர் சேர்த்துருக்காங்க. அடுத்து ஓவை கேன்சல் பண்ணிவிட்டு PQRS எடுத்து சேர்த்துருக்காங்க. ஓகேவா? புரிஞ்சா உங்களுக்கு? ஸோ ஒரு லெட்டராக மிஸ் பண்ணிவிட்டு அவங்க ஜாயின் பண்ணி வராங்க. இது ஒரு விதமான pattern. புரிஞ்சு அந்த சம்? இந்த சம் டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஸோ ப்ரீவியஸ் கேட்ட கொஷின் வந்து உங்களுக்கு தொடர்ந்து என்ன கொடுத்துருந்தாங்க? கேப் கொடுத்துருந்தாங்க. அந்த 5 இடத்தை நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனால் இங்கே பாருங்களேன், மொத்தம் வந்து 5 லெட்டர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஆனால் ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸில் ஒவ்வொரு இடத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? நீங்கள் ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். BACDE இது pattern மாதிரியே தெரியுது. ABBD ABCD DBECDA இது ஒரு பேட்டர்னே கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இது வர்றதுக்கு சான்சஸ் கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், CADB. Next இதை அப்ளை பண்ணி பாருங்கள். CADABE எப்படி வருது? ABCCD DBCAD BBECDA. இது ஒரு பேட்டர்னா? இது ஒரு பேட்டர்னே கிடையாது. ஸோ இதுவும் வர்றதுக்கு சான்சஸ் இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்ப்போமா? நெக்ஸ்ட்டு இதை அப்ளை பண்ணுங்க. DACAB. ஓகேவா? ஸோ இந்த pattern அப்ளை பண்ணி பார்ப்போமா? ஸோ அப்ளை பண்ணுங்க. ஏ உங்களுக்கு எப்பயுமே இ வரக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே ABCD ABCD தான் கொடுத்துருக்காங்க. இ வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இல்லை. ஸோ அப்போ நீங்கள் இங்கேயே நீங்கள் ரெண்டையும் ஒமிட் பண்ணிடலாம். இ வர்றதுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை ரெண்டையுமே ஒமிட் பண்ணிடலாம். இல்லாட்டினா நம்ம ஒவ்வொரு சாய்ஸாக நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். இதை அப்ளை பண்ணுங்கள். ABCDD next A B C C D next A B B C D A. Okay, இது ஒரு விதமான பேட்டர்னாக தெரியுதா உங்களுக்கு?
பாருங்களேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து டி வந்து ரிப்பீட் ஆகுது. இந்த ரெண்டு லெட்டர் ரிப்பீட் ஆகுதா? ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க, டியை விட்டு தேர்ட் லெட்டர் வந்து ரிப்பீட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு சியை விட்டு இதை விட்டு நெக்ஸ்ட்டு பி வந்து ரிப்பீட் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன வருது, ஒரு விதமான pattern வருதா? So ABC last fourth letter வந்து டி வந்து ரெண்டு தடவை ரிப்பீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு தேர்ட் லெட்டர் வந்து ரெண்டு தடவை ரிப்பீட் ஆகுது. நெக்ஸ்ட் செகண்ட் லெட்டர் வந்து ரெண்டு தடவை ரிப்பீட் ஆகுது. ஸோ இதான் வந்து ஒரு pattern. ஸோ அப்போ உங்களுக்கு எந்த ஆன்சர் வரும்? கண்டிப்பாக option C is the right answer. புரிஞ்சா உங்களுக்கு? டவுட்ஸ் இருக்கா அந்த சம்மில்? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? கண்டினியூஸ் பேட்டர்னை பொறுத்த அளவுக்கு நம்ம எப்பயுமே நீங்கள் வந்து கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸை வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது மாதிரி pattern வருதோ அதான் கரெக்டான ஆப்ஷன்ஸாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஸோ எப்படி கொடுத்துருக்காங்கன்னா A dash CA CBC dash BA CA dash dash B கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணுங்கள். பி ஏ பி ஏ ஒரு pattern வருதான்னு பார்ப்போமா? ABC ACBC ABA CAB AB. ஓகேவா? ஸோ இது ஒரு pattern வர மாதிரி எனக்கு தெரியல. ஓகேவா? ஸோ எப்படி ஏபிசி வருது, இங்கே ஏசிபி வருது, திருப்பி சிஏபி வருது, சிஏபிஏ வருது, திருப்பி சிஏபிஏபி வருது. ஓகேவா? ஸோ சிபிசி வருது. இந்த pattern சரியாக எனக்கு ரிப்பீட் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு pattern மாதிரியே வரலை. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து மூணு சீரீஸ் இருக்குது. ஓகேவா? மொத்தமே 3 சீரீஸ் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி இதோட கட் பண்ணிக்கிடுவோம். நெக்ஸ்ட்டு ஈச் வந்து 5 லெட்டர்ஸ் தான் வரும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பிசி இது கட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ மொத்தமே உங்களுக்கு 3 சீரீஸ் இருக்குது. இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் செகண்ட் ஆப்ஷன் அப்ளை பண்ணி பாருங்களேன். ABC second option apply பண்ணுவோமா? BA BC. ஓகேவா? ஸோ இங்கே என்ன வருது? ABC AC BC AB A. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சிஏபி சிபி. ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு மொத்தமே இந்த 3 சீரீஸ். இந்த ஃபஸ்ட்டு 3 லெட்டர்ஸ் பாருங்களேன். இந்த ஃபஸ்ட்டு 3 லெட்டர்ஸ் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே போதும். ஓகேவா? இங்கே ஃபஸ்ட்டு 3 லெட்டர்ஸ் இங்கே ஒன்றும் இல்லை. இங்கே பிசி இருக்குது. ஸோ இங்கே சிஏ இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த 3 லெட்டர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நெக்ஸ்ட்டு லெட்டர் வந்து அது ஒரு சீரீஸ். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த 3 ஏபிசி தான் இருக்குது. ஸோ இந்த ஏபிசியே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு ஏபிசி கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் சைக்கிளிக் ஆர்டரில் போட்டு ஏபிசி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இது என்ன பண்ணியிருக்காங்க, இது சிஏபி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஏபிசி கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட்டு பிசிஏ கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட்டு ஏபிசி. ஓகேவா? ஸோ நம்ம இதை எழுதுவோம்ல, ஏபிசி எப்படி எழுதலாம்? ஏபி ப்ளஸ் பிசி ப்ளஸ் சிஏன்னு எழுதலாமா? ஸோ அந்த மாதிரி இதை எழுதியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி கான்செப்டில் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படிலாம் இதை அதாவது ஏபிசியை எப்படிலாம் மாற்றி எழுதணுமோ அந்த மாதிரி மாற்றி எழுதியிருக்காங்க. ஓகேவா? இந்த ஏசி எப்படி வந்துச்சுன்னா இந்த ஃபஸ்ட் லெட்டரும் இந்த தேர்ட் லெட்டரும். ஓகேவா? அதே மாதிரி இந்த ஃபஸ்ட் லெட்டரும் இந்த தேர்ட் லெட்டரும், அதே மாதிரி இந்த ஃபஸ்ட் லெட்டரும் இந்த தேர்ட் லெட்டரும். ஸோ அதான் சிபி. புரிஞ்சா? ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஆப்ஷன் பி வந்து கரெக்ட் ஆப்ஷனாக இருக்கும். மற்றது வந்து உங்களுக்கு போட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வராது. ஓகேவா? ஸோ இது கரெக்டான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer. புரிஞ்சா? இந்த pattern எப்படி போடணும்னு, எப்படி இந்த இதாவது இந்த ஏபிசிடி எப்படிலாம் மாற்றி ஒன்று வந்து ஏபிசின்னு போடலாம், பிசிஏ சிஏபி, வேறு எப்படி போட முடியும்? திருப்பி அகைன் ஏபிசி தான் வரணும். ஓகே, வேறு எப்படி போட வேறு சான்சஸ் கிடையாது. ஸோ அதனால் சைக்கிளிக் ஆர்டரில் வந்து இதை போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் லெட்டரும் இந்த லாஸ்ட் லெட்டரையும் சேர்த்து போட்டிருக்காங்க. புரிஞ்சா? இது புரிஞ்சா? உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அந்த சீரீஸில்? நெக்ஸ்ட் சீரீஸ் பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான சீரீஸ் தான். ஏஏ கொடுத்துருக்காங்க, AAA, 4A, 4A, B கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் அப்ளை பண்ணி பாருங்கள். இது பி வரும், இது ஏ வரும், இது ஏ, இது ஏ. இது ஒரு பேட்டர்னாக இருக்குது. ஏபி 4A 5A, இது வர்றதுக்கு அது வந்து வராது. ஸோ இது வந்து தப்பான பேட்டர்னாக இருக்குது. ஸோ இது தேவையில்லை. நெக்ஸ்ட் அடுத்தது ஆப்ஷன் அப்ளை பண்ணி பாருங்கள். B then B A A. ஓகேவா? இது ஓகே. ஏஏபி AAAB 4A. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு பி தானே வரணும். அப்போ வந்து ஒரு pattern மாதிரி நம்மளுக்கு தெரியும். பட் இது கரெக்டாக இருக்குது. பட் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு தப்பாக வருது. ஸோ ஆப்ஷன் பியும் வராது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஆப்ஷன் சி செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே பியாக வரும். ஸோ எல்லாமே பி வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா இங்கே 1 2A, இங்கே 3A, இங்கே 4A, கண்டிப்பாக இங்கே என்ன வரணும்? 5A வரணும். ஆனால் நம்மளுக்கு 4A வருது. அப்போ இதுவும் தப்பு. ஓகேவா? அப்போ நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக அதுக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். Option D, B B B A. இப்போ இதை போடுங்க மொத்தம். A A B A A B 4A B. அப்போ நெக்ஸ்ட் என்ன வரும்? 5A பின்னு வரும். ஓகே, இது ஒரு பேட்டர்னாக இருக்கா உங்களுக்கு? ஸோ அப்போ எங்களுக்கு கண்டிப்பாக எந்த ஆப்ஷன் வரும்? Option D is the right answer. புரிஞ்சு அந்த சம் உங்களுக்கு? ஓகே, ஸோ இது வந்து கொஞ்சம் ரொம்ப ஈஸியான சம் தான். ஏன்னா 2A 3A 4A கண்டிப்பாக என்ன வரும்? 5A வரணும். ஸோ 5A வர்றதுக்கு எந்த ஆப்ஷன் பார்த்து நம்ம கரெக்டாக போட்டணும். ஓகேவா? புரிஞ்சா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஸோ உங்களுக்கு என்ன இருக்குன்னா ஏபிசிடி, திருப்பி பாருங்கள். ஏ வந்து ரிப்பீட் ஆகிருக்கு, then B dash C repeat ஆகிருக்கு, தென் இங்கேருந்து என்ன வரும்னு பார்க்கணும். ஸோ இது ரொம்ப ஈஸியான சீரிஸ் தான். ஃபஸ்ட்டு ஏ வந்து அப்ளை பண்ணுங்கள். பி D B D A இது pattern மாதிரி வருதா? ABCD AB BD வருது. ஸோ இங்கே சிபி வருது, கொலாப்ஸ் ஆயிடுது. ஸோ கண்டிப்பாக இந்த pattern வர்றதுக்கு சான்சஸ் கிடையாது. ஓகேனா இந்த pattern மாதிரி நம்மளுக்கு தெரியல. நெக்ஸ்ட்டு பி அப்ளை பண்ணி பாருங்கள். இங்கே பி என்ன வருது? இங்கே டி, இங்கே டி, இங்கே சி, இங்கே ஏ வருதா? எதுவும் ஆப்ஷன்ஸ் வருதா? ABCD first correct. AB BD வருது, இங்கே சிசிடி வருது, தென் ஏபிசி வருது. அப்போ இந்த ஆப்ஷனும் இது ஒரு pattern மாதிரி நம்மளுக்கு தெரியல. ஸோ இந்த pattern வர்றதுக்கு சான்சஸ் இல்லை. நெக்ஸ்ட் அடுத்தது அப்ளை பண்ணுங்கள். சி அப்ளை பண்ணுங்கள். இங்கே டி, ஏன்னா எடுத்தோன்னே ஏடியாக வரும். இங்கே பாருங்கள், இங்கே ஏபி தான் ரிப்பீட் ஆகுது. அப்போ டி வர்றது கண்டிப்பாக சான்சஸ் கிடையாது. அப்போ ஆப்ஷன் சி வராது. லாஸ்ட் ஆப்ஷன் செக் பண்ணுங்கள். டி வருது. So B A B C D again உங்களுக்கு ஏ ரிப்பீட் ஆகுது. அப்போ இது ஃபஸ்ட்டு சீரீஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் ஏ ரிப்பீட் ஆகுது, ஏஏ. அப்போ நெக்ஸ்ட் என்ன வரும்? bb தானே வரணும். அது நெக்ஸ்ட் என்ன போட்டிருக்காங்க? பி போட்டிருக்காங்க. ஸோ பி சிசி. ஓகேவா? அடுத்து என்ன டேஷ்க்கு வந்து என்ன வரும்? டி டி வருது. ஓகே, இந்த pattern சரியாயிடுச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு? பி அப்ளை பண்ணியாச்சு, பி அப்ளை பண்ணியாச்சு, டி ஏ சி. ஓகேவா? இதை எடுத்து மட்டும் எழுதி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஏபிசிடி இருக்குது, 2 டைம்ஸ் ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ ஏஏ bb CC DD. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன வரும்? அப்போ 3 டைம்ஸ் ரிப்பீட் ஆகணும்ல. அப்போ AA bb CC D D D வருதா? கரெக்டாக இருக்கா? So AA bb CCC DDD. So இது ஒரு விதமான pattern. ஓகேவா? ஸோ இப்போ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வரும். இப்படி வந்தால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ உங்களுக்கு ஆப்ஷன் எந்த வரும்? Option D is the right answer. புரிஞ்சா அந்த சம் டவுட்ஸ் இருக்கா? இந்த 5 சம்ஸ் வந்து ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான சீரீஸ். ஓகே, ஒவ்வொரு விதமான pattern. ஓகேவா? இந்த 5 சம்ஸ் எதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இதோட கண்டினியூஷன் பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து லெட்டர்ஸும் நம்பர்ஸும் சேர்ந்து வரும். ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ டிஎன்பிஎஸ்சி SSC RR prepare பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நம்ம வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண சொல்லுங்கள், கமெண்ட் பண்ண சொல்லுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகேவா? Thank you very much.